T N P S C previous year question பார்க்கலாம். பத்தாயிரத்தி எண்ணூ எட்நூற்றி தொண்ணூறை ஏ மற்றும் பி என்ற இரு குழுக்களுக்கிடையே நாலு இஸ்ட் அஞ்சு என்ற விதத்தில் பிரித்து கொடுக்குறாங்க. பத்தாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறை நாலு இஸ்ட் அஞ்சு என்ற விதத்தில் பிரித்து கொடுக்குறாங்க. இதில் பி பெறும் தொகை என்ன அப்படிங்கிறாங்க. பி இது மட்டும் கண்டுபிடிச்சா போதும். பாருங்கள், பத்தாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு இது எப்படி சால்வ் பண்ணலான்னா பத்தாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு எத்தனை விகிதம் கொடுத்துருக்காங்க? நாலு இஸ்ட் அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. நாலு, இப்போ நாலையும் அஞ்சு கூட்டிடணும், ஒம்பது. ஒம்பது வந்து பத்தாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறால் வகுத்தணும். நல்லா பாருங்கள், ஓரொம்பது ஒம்பது, பாக்கி ஒன்று எட்டு, ரெண்டு ஒம்பது பதினெட்டு, இங்கே தொண்ணூறு இருக்குது, பத்தொம்பது தொண்ணூறு. ஸோ நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா ஆயிரத்தி நூற்றி ஆயிரத்தி இரநூத்தி பத்து கிடச்சிருக்கு. இது வந்து ஒரு சதவீதம், இது வந்து ஒன்று அப்படிங்கிறது. இது நமக்கு என்ன தேவை? பியோட வேல்யூ. பி ஒன்று அஞ்சு இருக்கா? பன்னெண்டு பத்து இண்டு அஞ்சு, அஞ்சால் பிரிக்கணும். ஜீரோ அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து ஆறு ஆறாயிரத்து ஐம்பது. பியோட தொகை வந்து ஆறாயிரத்து ஐம்பது. ஆன்சர் வந்து ஆறாயிரத்து ஐம்பது தான் கரெக்டு. பத்தாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறை ரெண்டாக பிரிக்கணும், நாலு இஸ் அஞ்சாக பிரித்தோம். நாலு ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் டு ஒம்பது. ஒம்பதால் இதை வகுத்துட்டு கிடைக்கின்ற ஈவை எதை கேட்டிருக்காங்களோ, பியோட வேல்யூ கேட்டாங்கன்னா அஞ்சால் பிரிக்கணும், ஏவோட வேல்யூ கேட்டாங்கன்னா நாலால் பிரிக்கணும். அதான் ஆன்சர்.